அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் indiameenavan. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன்பிடி தடை காலத்தில் மீன்கள் எவ்வளோக்கு விலைக்கு போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். அப்போ நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
அண்ணா, பார்த்து வாங்கி சௌரியமா போயிட்டு இருக்கு. அப்புறம் கிராக்கியா முடிஞ்சா நான் பொறுப்பு இல்ல. அப்புறம் கிராக்கி கிராக்கி உள்ளாதீங்க. ராஜி ராஜி ராஜி. பாத்திரம் இதெல்லாம் போட முடியாது.
கூடி அடியா, கூடி அடியா, நீ அங்கிட்டு ஒன்று தர்றேன்.
கிட்டி ரம்பிதா. 350, 360, 360, 70, 370, 70, 80, 380, 50, 380 ரூபா.
பாக்கி காசு கொடுங்க. பாக்கி என்ன?
380 ராசி.
முன்னூத்தி இது யாரு மகேந்திரன்டா?
80 ராசி. அதெல்லாம் ஒரு ரூபா தள்ளுபடி இல்ல. நீ போடு, நீ சுத்தமா இல்ல, நீ போடு. தள்ளுபடி எல்லாம் கிடையாது, யாரும் பண்ணாத. மீன் எவ்வளவு சௌரியமா போயிட்டு இருக்கு.
மைக்கில 80 ரூபா, 70 ரூபா எடுத்துக்கிட்டு பாக்கி
வட்டா இல்ல, வட்டா இல்ல.
அவன் செந்தில் ஒரு 200 ரூபா.
500 ரூபா, 550 ரூபா, 600 ரூபா, 650 ரூபா, 700 ரூபா, 750 ரூபா, 800 ரூபா, 850 ரூபா, 900 ரூபா, 900, 900, 900 ரூபா. அந்த தம்பி பேர் போடு, 900. பேர சொல்லுப்பா.
900 ரூபாயா?
800 போடு, 800 போடு.
வேற சொல்லுங்க.
கான் போடுங்க, கான் போடுங்க.
காணா.
ரெண்டா பேருக்கு 500 ரூபா, 550, 600, 650, 700 ரூபா, 700, 700, 700, 700, 750 ரூபா, 800 ரூபா, 850 ரூபா, 900 ரூபா, 900. பலன் போடு, பலன் தானே. 800 ரூபா போடு, 800.
பாலா?
500, 550, 600, 650, 700, 750, 800, 850, 900.
பாரு, பாரு. யாரு?
இதில் தூக்கி தட்டி விட்டுப்பா.
100 ரூபா.
இது யாருக்கு?
100, 100, வெறும் 100.
காசு எடுத்து.
யாரு அடுத்து போடுங்க.
கொட்டு கொட்டுங்க, கொட்டுப்பா.
புடி புடி டக்குன்னு. நீ கொட்டு, நீ கொட்டு.
ரெண்டா பேரும் 600 ரூபா, 650, 700, 750, 800 ரூபா, 850 ரூபா, 900 ரூபா, 950 ரூபா, 1000 ரூபா, 1000, 1000, 1000.
அப்படியே ஆட்டு நிறுத்திட்டீங்களா?
ரூபாய் 1200, 250, 300, 350, 400, 1450, 500, 500, 550, 600, 650, 700, 1700, 700, 750, 1750, 750 தம்பி.
எங்க இருக்கு புள்ளி இருக்கு? புள்ளி இருக்கு, நான் சொல்றேன். புள்ளி ரெண்டு பேர் ரெண்டு பேர்
1750, 150 ரூபா கம்மி பண்ணி போடு. தோப்படி பாரு 100 ரூபா, 110 ரூபா, 20, 130, 50, 150,
சுப்பிரமணியா, அங்க பாரு வட்டா கிடக்கான்.
நூத்தி
100 ரூபா, 100 ரூபா,
அழைச்சிருவா.
500 ரூபா, 500, 500, 500.
மீன் சூப்பரா இருக்கு பாருங்க.
மீன் அருமையா இருக்கு. 500 ரூபா, 500, 500, 500. வெறும் 500 ரூபா. 500, 500, 500.
என்ன அவனை பாக்குறியா இல்ல மீனை பாக்குறியா? எது சொல்லு.
400 ரூபா கூறு.
500 ரூபா, 500.
500 கேக்குறாங்க.
மீனை பாருங்க, 500 ரூபா. மீனை பார்த்துக்க, ஃப்ரெஷ்ஷா இருக்கு. 500, 500, 500, 500. ரவிட்டு போட 500 ரூபா.
எவ்வளவு இருக்கு?
இல்ல,
480.
அந்த கழுத்தை எடுத்துருந்தேன்.
அந்த கெளுத்தி எடுங்க பாருங்க.
யாருக்கு?
இது வந்து நீ கேட்டது இருக்கிற யார் திருக்க கேட்டாங்களா? இது வந்து ஆடா திருக்க. புரியுதா உங்களுக்கு?
யாருப்பா? 300 ரூபா, 350 ரூபா, 350 ரூபா, 60, 70, 80, 90, 400, 410, 20, 30 எல்லாமே 430, 50, 60, 460, 70, 470, 70, 470, 470.
திருக்கலாம் கிடக்கு பாருங்க. ஆடா திருக்கா.
குமார். ஹலோ பாப்பாடா, நண்டு வேணாமா? 900 ரூபாண்ணா.
900 ரூபா எனக்கு 900 ரூபா போட்டு 800 ரூபா போட வேண்டியதானே?
ஹலோ, ஏ கேட்க வேண்டியதா நீங்க?
யாருக்கு?
எங்க கேட்டிய?
1000 ரூபா போய் 900 ரூபாப்பா.
அது இல்லை ஒரு
யாருக்கு?
யாருக்கு
யாரு எனக்காண்ணா?
மச்சான்? இது யாருக்கு மச்சான் திருக்க போனது?
குமார், எசு குமார் கொடு.
எஸ் குமார். இது யாரு? இது மச்சான்
அண்ணா எவ்வளோ போட்டிருக்கிய? ஆ
450 ரூபா.
450 ரூபா. ஆ நண்டை பாருங்க, 800 ரூபா, 850 ரூபா, 900 ரூபா, 900, 900, 900. வெறும் 900 ரூபா, 950 ரூபா, 1000 ரூபா, 1000, 1000, 1000, நண்டுண்ணா 1000, 1000, 1000, 1000, 1000.
நான் நண்டாந்து பாருங்கண்ணே.
அங்கே போடுங்க, பெரியவங்களுக்கு போடுங்க.
சொட்டா அதுல ஏது மல்லு கட்டி கிடக்கணும்.
1000 ரூபா, 1000.
இதுல இருந்து மல்லு கட்டிட்டு இருக்கான்.
மீதி சொல்லி பாரு, 150, 60, 70, 80.
ரொக்கம் அவங்க வாங்கிக்க.
சனாந்தத்தில் 180 ரூபா.
யாருக்கு இது?
மகேந்திரன்.
மகேந்திரா.
இது ரொக்கம் வாங்கிட்டு தம்பி.
ஏய் ஏய்.
யாருக்கு? அந்த
ஏய், ரொக்கம் வாங்கிட்டியா? ஏய், ரொக்கம் வாங்கிட்டியாடா? 1000 ரூபா நண்டு எடுத்து போனது. முதல் போனது, முதல் போனது யார்?
மேல எடுத்து போடுங்க, மேல எடுத்து போடுங்க, அப்பதான்
பொடி.
மகேந்திரோட 180 ரூபா.
போடுங்க.
பாப்பா நான் கூப்பிடுங்க.
இல்ல இல்ல பாப்பாண்ணா.
50ஆ?
80.
இங்க வாங்க. கொஞ்சம் நகருங்க.
மீன் எடுத்து யாரையும் விட்டோம்னே? மீன் குழம்பு முடிஞ்சுனே.
இவரு.
700 ரூபா.
இவர்தான்.
750 ரூபா, 800 ரூபா, 900 ரூபா, 990 ரூபா, 1000 ரூபா, 1090, 100 ரூபா, 190, 200 ரூபா, 210, 20, 50, 250. பாப்பா.
போட்டுங்க எனக்கு.
எனக்கு போடுறது சஞ்சன் போடுங்க. 1000 சஞ்சய்னு போட்டுருங்க இவருக்கு.
விடுமா, 1000 ரூபா, விடுமா. என்னடா வர முடியுது?
இல்ல, வாங்கிட்டு போயிருங்க வந்து.
பாப்பாண்ணா.
யாருப்பா? 100 ரூபா, 110 ரூபா, 20, 30, 40, 50, 60, 70, 80, 180, 90, 200. இந்த கறி கொடுப்பேன். ரொக்கம் ரொக்கம் 200.
யாருக்கு? எவ்வளவு முடிஞ்சு?
200 ரூபா, 200 ரூபா.
யார் எடுத்ததுண்ணா? பேரு சொல்லுங்கண்ணா.
பேர் என்னண்ணே?
ஆ, அப்படியே அப்படியே. நண்டு ரொக்கம் இருந்தா 950 ரூபா எடுத்து 50 ரூபா கொடுத்துரு.
கணக்கு கணக்கு.
நான் அதுல வந்து 900 ரூபா போட்டுக்கா. ஆ, 900 போட்டு காசை போட்டு ரொக்கம் போட்டுருக்கேனே, இவர்கிட்ட 50 ரூபா கொடுத்துரு.
நாளை பாருங்க, 200 ரூபா, 250, 60, 70, 80, 90, 300. பாப்பண்ணே.
3 கிலோ போட்டு.
வாட்டர் தான், வாட்டர் தான், வாட்டர் தான் மூணு.
அதுல இருந்து ரூபா 200.
அந்த பாருங்க, 400 ரூபா, 410 ரூபா.
வாட்டர் தாம்மா.
வாட்டர் தான் போட்டு அமுக்கிறிய ஓட்டை போடுங்க.
வாட்டர் தான், வாட்டர் தான்,
வாட்டர் தான், 400 ரூபாய்க்கு விடுறேன்.
ஆனா அங்க பாரு.
400 ரூபா.
அப்படிதான் இருக்கா வாங்கி சாப்பிடுறவனுக்கு.
450 ரூபா.
வீகாந்துடா.
500 ரூபா, 500, 500, 500, 510. ரெண்டு ஒண்ணு தானே?
20.
520, 30, 40, 50, 60, 70, 80, 90, 600 ரூபா கொடுத்து விடு.
அப்படியே அங்கிட்டெல்லாம் கொடுங்களா அந்த நட்டை. போடு மருமனை தூக்கிட்டு இருக்கு. அதே என்ன மருமனை எல்லாம் ஒன்றா போட்டுருக்காங்க.
சரி, சுத்த காசு வேணாங்களுக்கு. சரி, நீங்க இது யார் எதுல இருக்க போறீங்க? ஒண்ணா இருக்குண்ணே, போட போடுங்க, போட இருக்குண்ணே. இதுல பிச்சு கொடுங்கண்ணே.
திருக்கே பாருப்பா, 250 ரூபா, 300. 300 ரூபா. திருக்க 300, 300, 300.
மொத்தம் காசு வாங்கிக்கலாம்.
310 ரூபா, 20, 30, 40, 340, 340 ராசி.
இந்தா, எடுத்து
எடுத்துட்டு கொண்டு முடியா சொல்றான்.
காசு கொண்டு விட்டு வேற சொல்றேன். அகத்துல ஓடிட்டு அன்னைக்கு மாதிரி.
திருக்க கரெக்டாக 180ண்ணே. இங்கே 180 இருக்கு. ஒரு 180 ரூபா அண்ணன் சேர்த்துக்கா. இது யார்கிட்ட?
அதே இவர் தான்.
எங்கடா செவல் திருக்க வச்சிருக்கீங்க? அதான் செவல் திருக்க சொன்னாங்களா?
300 ரூபா.
50.
350 ரூபா. 60, 70, 80. இந்த கடை கொடு காளியம்மா கிட்ட.
ஆ?
380 ரூபா.
100
80 காளியம்மா.
380.
அதுக்கு தான் எடுத்து வச்சிருக்கான்.
கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
ஒரு ஆளை விட்டுரு, நான் காசு கொடுத்துரு.
பிட்டு விடு, யார் விட்டு?
ஏய் இந்தடா டேய்.
400 ரூபா.
கையெடுங்க, கையெடுங்க.
450 ரூபா.
60 ரூபா.
500 ரூபா.
இது வார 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 இது பண்ணிச்சு பொடி.
10 ரூபா.
இப்போ வீகாந்துக்கு எத்தனை ஏலம்?
3 இலம் போட்டிருப்பாங்க.
இப்போ லாஸ்ட்டாக போனது எவ்வளவு?
லாஸ்டா போனது காளியம்மா எடுத்தது.
380 ரூபா.
300
80 ரூபா.
இது கூறு மாரியப்பா.
என்ன தேதி இங்க ஒண்ணு பேசுங்க, இல்லாட்டி அங்க எழுதுங்க.
அங்கே காசு வாங்கி கொடுக்குறதா இல்லையா? நானு அவன் அங்கே போய் நின்றுக்கிறான்.
காஜி வாங்கிட்டு அவன் என்ன செய்யறான் அங்க நின்னுக்கிட்டு?
இது யாருட்டு?
கண்ணு கண்ணு
அவன் அங்கே போய் நின்றுக்கிறான், காசு இங்கே வர மாட்டேங்கிறான்.
இது கூறு. காசு கொடுத்துரு, நான் ஓட்டிடுறேன்.
எவ்வளவு கூறுன?
500 ரூபா கூறு.
500 ரூபா.
10 ரூபா.
550 ரூபா.
60 ரூபா.
60, 600 ரூபா.
10 ரூபா.
610, 20, 30, 50, 60, 70, 700 ரூபா.
போது. 60.
700, 700. ராஜிட்ட போடு 700 ரூபா. 650 ரூபா போடு.
இரியா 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 இரியா, தள்ளி வச்சுருவாங்க. இரியா
கலக்கம் கலக்கம் கலக்கம்.
இரியா, ஒன்றும் பண்ண முடியாது. இரியா
வாளியில் கலக்க மாதிரி கிடக்க பாருங்க.
பாரு, எடுத்து
கலக்கம் கலக்கணும் பாருங்க. 1500 ரூபா. 1500, 500, 500, 500.
பாப்பா எங்க விட்டாங்க?
1550, 1500, 600, 650, 700, 750, 800 ரூபா. 1800, 800, 850, 1800, 900, 900, 900, 900, 900, 900, 1900 ரூபா. பாப்பாண்ணா
ஒன்று போட்டு அவன் போட்டு போட்டு எவ்வளோ வேற ஒன்று போட்டு வச்சிருக்கேன்.
ஏன் கையெடுங்க.
அவன் அங்கே கொடுத்தீங்கன்னா அப்படியே அவன் பில்ல அப்படியே போட்டு கொடுப்பான், ஆளு கொடுத்துருப்பான்.
அப்போ எவ்வளோன்னு சொல்லு. நீ சொல்லு மணி.
நீ பில்லெல்லாம் பறிக்காம போட்டு இருக்கா, பில்லை போட்டு அங்கே கொடுத்தா காசு நம்ம காசு பெரும் பார்த்துக்க.
எவ்வளோ இது போட?
200 ரூபா.
10 ரூபா.
210 ரூபா.
எவ்வளோ போட சொல்லு இப்போ நீ அது
150 ரூபா கழிச்சு போடு, அப்படி 200 கழிச்சு போடு. 200 ரூபா.
10 ரூபா.
210 ரூபா. 20, 30,
போதும்.
சுப்பிரமணியண்ணா அப்படியே உள்ளால வா.
230, 40, 50, 250,
50.
அண்ணா தள்ளிக்க, மீன் போடணும்.
60, 70, 270, 80,
செத்த நேரம்
90.
90, 300, 300, 300. காளியம்மா கடை போடு. 300 ரூபா காளியம்மா கடை.
இருங்க, செத்த நேரம் இருங்க. மீனை போட்டு
சரி.
இந்த யாருக்கு?
ரூபா 400 ரூபா.
இருங்க வரேன், இருங்க வரேன். செஞ்சு வச்சுருக்காங்களா?
400, 400, 400, 400. 410 ரூபா. 20, 420, 20, 30, 430, 40, 50.
அதை வை, அந்த மீனை வை.
தள்ளுற மீன் 400 ரூபா.
400
அப்படியே அந்த பொடியும் போட்டு
அந்த மீனை
ரவிக்கு போடு, ரவிக்கு போடு.
ரவிக்கு
அதை கொட்டுங்க.
அது வித்துடலாம் அப்புறம் ஐயோ.
பேர் என்னண்ணா? மாணிக்கம், மாணிக்கம். மாணிக்கம்.
கையோட அதையும் கொட்டி விடாண்டா. கொட்டி விடு.
அது இருக்கட்டும் நீ.
ரவியா? ரவி இல்ல.
கையோட கொட்டி.
கம்பெனி மீனா அப்படிங்க முடியும்.
கம்பெனில மாடி எழுதுவே நீ.
மறந்துட்டேன், மறந்துட்டேன்.
எல்லாம் ஒரே மீன் எடுத்து போனா நண்டு மட்டும். பாத்தீங்களா? பாத்துக்கங்க, பாத்துக்கங்க, பாத்துக்கங்க.
1500 ரூபா.
இருங்க, இருங்க, பெரட்டன், பெரட்டன்.
நேரடி கொள்முதல்.
1500, 500, 500. 1690, 700, 800 ரூபா. 890. 1890, 900, 900. 1900, 900. 1900. பாலண்ண.
பால் என்ன பாப்பாண்ணா?
பாலண்ண.
நான் 1800 ரூபா போட்டிருக்கேன்.
ஆஹா. இந்த ஏழை ரோட்டி பாவம் வச்சுட்டு இருக்க கூடாதா? ஓட்டியா?
ஆமா, ஆமா.
அறுபா, 1600. பாப்பனா, அந்த பாருங்க. 1700.
ரெண்டுமே உங்களுக்கு தானே மச்சான்?
750. 800. 1800, 800. 850. 900. 1900, 900, 900. 900, 950. 1950. 950, 50. பாப்பாண்ணா.
விடுமா, விடுமா, கையை.
150 ரூபா கழிச்சு போடு.